எந்த ஒரு நம்பரை லக்கி நம்பர்னு நினச்சிக்கிட்டு இருந்தாரோ அந்த நம்பரே அவருக்கு எவனா மாறிடுச்சேப்பா. இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் குஜராத் முன்னாள் முதல்வர் vijay rupani அவர்களுக்கு ஒரு சோகமான சம்பவம்னு நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நேற்று அகமதாபாத்தில் நடந்த விமான விபத்தில் குஜராத் முன்னாள் முதல்வர் vijay rupani அவர்களும் இறந்து போயிட்டாரு அப்படின்ற செய்தியை வந்து கேட்டிருப்போம். இந்த ஒரு செய்திக்கு அப்புறம் இவர் கூட கம்பேர் பண்ணி பன்னெண்டு ஜீரோ ஆறு அப்படின்ற நம்பர் வந்து சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக ஷேர் ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த பன்னெண்டு ஜீரோ ஆறு அப்படின்ற நம்பர் வந்து நமக்கு வேணா சாதாரண நம்பராக வந்து இருந்திருக்கலாம். ஆனால் இந்த நம்பர் வந்து இவருக்கு ஒரு சாதாரண நம்பராக இருந்ததே இல்லை. ஏன்னா vijay rupani அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பன்னெண்டு ஜீரோ ஆறு அப்படின்ற நம்பரை தான் ஒரு லக்கி நம்பராக வந்து பார்த்துருக்காரு. இவரோட ஸ்கூட்டிலேருந்து இவரோட எல்லா கார்லையுமே இந்த நம்பரை தான் நம்பர் பிளேட்டில் வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. இவ்வளவு ஏன், நேற்று ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணும்போது கூட பன்னெண்டாவது சீரியல் நம்பரில் பன்னெண்டாவது சீட்டில் உட்காந்துட்டு தான் வந்து இவர் ட்ராவல் பண்ணிட்டு போயிருக்காரு. அந்த அளவுக்கு இந்த நம்பரை வந்து அவ்வளோ தூரம் ஒரு லக்கி நம்பராக வந்து பார்த்துருக்காரு. ஆனால் இதில் சோகம் என்ன அப்படின்னா, அந்த லக்கி நம்பரே இவரோட உயிரை வந்து காவு வாங்கிருச்சுங்க. ஏன்னா நேற்று டேட் என்ன, பன்னெண்டு ஆறு, அந்த டேட் அன்னைக்கே இவர் வந்து உயிரிழந்துட்டார் அப்படின்னு நினைக்கும் போது தான் நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப சோகமாக வந்திருக்கு. இதை வந்து பார்த்துட்டு எல்லாரும் என்ன கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, எந்த ஒரு நம்பரை lucky number நினச்சாரோ அந்த நம்பரே இவருக்கு எமனா மாறிடுச்சேப்பா, lucky number அன்னைக்கே இவர் வந்து உயிரிழந்துட்டாரே அப்படின்னு எல்லாருமே சோகத்தோட கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இதுல இன்னும் ஒரு கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, vijay rupani அவர்கள் வந்து நேற்று லண்டன் போயிருக்க வேண்டியதே இல்லைங்க. அவர் ஃபர்ஸ்ட் எப்போ பிளான் போட்டார் அப்படின்னா, ஜூன் அஞ்சாம் தேதி தான் லண்டனுக்கு போகிற மாதிரி வந்து பிளான் போட்டிருந்தாரு. அங்கே போய் அவரோட மனைவி மகளெல்லாம் வந்து பார்த்து ஜூன் அஞ்சாம் தேதியிலேருந்து ஜூன் பன்னெண்டாம் தேதி வரைக்குமே வந்து அவர் வந்து லண்டனில் இருக்கிற மாதிரி தாங்க வந்து ஃபஸ்ட்டு பிளான் போட்டிருந்தாரு. ஆனால் அதுக்கப்புறம் எப்படி இந்த பிளான் வந்து ரீஷெடியூல் ஆச்சு அப்படின்னா, லூதியானா வெஸ்ட்டில் வந்து இடைத்தேர்தல் வந்தனால அங்கே போய் வந்து அவர் பிரச்சாரம் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. இதனால தாங்க இவரோட பிளான் வந்து ரீஷெடியூல் ஆச்சு. அதனால் அவர் ஜூன் அஞ்சாம் தேதி போகாமல் நேற்று வந்து ஜூன் பன்னெண்டாம் தேதி வந்து ட்ராவல் பண்ணி அவரோட லக்கி நம்பரான அன்னைக்கு டேட்லேயே வந்து இறந்து போயிருக்காரு. இதுதாங்க விதின்னு சொல்கிறது. இதே இவர் ஜூன் அஞ்சாம் தேதி வந்து ட்ராவல் பண்ணியிருந்தார் அப்படின்னா இந்நேரம் அவர் வந்து உயிரோடு இருந்திருப்பார். இதே நேற்று போனனால இவரோட உயிர் வந்து பறி போயிடுச்சு.